அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் எழுதிய பூமியை காப்போம் கவிதையை பார்ப்போம். பூமி தாய் தாலாட்டும் தளிர்கள் நாங்கள். புனலாய் ஓடும் ஆறுகள் பூக்களை அள்ளித்தருமே. புன்னகை பூக்கும் பூக்காடும் வழக்காடுமே. புரட்டி எடுக்கும் மணற்கொல்லை பூமி தாயை சுரண்டுமே. புரட்டி எடுக்கும் மணற்கொல்லை பூமி தாயை சுரண்டுமே. சுழலும் பூமியாய் சுற்றும் புகைமண்டலம், சுள்ளி சுள்ளியாய் சுழன்று அடிக்கும் சூறாவளி, வெட்ட வெட்ட ஊற்றெடுக்கும் வெயிலுக்கும் சுகமளிக்கும், வெப்ப கதிர்வீச்சு வெள்ளி பனிமலையும் உருக வைக்கும், தோட்டாக்கு இரையாகும் விலங்கு போல் பூமியை விலங்கிடும் குண்டுதான் எத்தனை எத்தனை. விண்ணை எட்டும் கட்டடம் வீழும் ஓர் நாளில், விழித்திரை கிழிப்பது போல் பூமித்திரை கிழிக்கும் பூகம்பம். விழித்திரை கிழிப்பது போல் பூமித்திரை கிழிக்கும் பூகம்பம். நில வெடிப்புகளில் நெஞ்சை பிளந்த நிலங்கள் போல் நதிகளில் நீர்த்து போன உதிரங்களும் ஒடுங்கித்தான் போனது. நில வெடிப்புகளில் நெஞ்சை பிளந்த நிலங்கள் போல் நதிகளில் நீர்த்து போன உதிரங்களும் ஒடுங்கித்தான் போனது. பூமிப்பந்து ஆமை போல் சுருட்டிக்கொள்ள, பூமிப்பந்து ஆமை போல் சுருட்டிக்கொள்ள, அல்ல அல்ல நெகிழிப்பந்தை நெடிய பயணமாய் தொடர விடாதே. அல்ல அல்ல நெகிழிப்பந்தை நெடிய பயணமாய் தொடர விடாதே. நானிலத்தை கூறு போடும் நாகரிக மனிதன், நடுநடுங்க வரும் நில நடுக்கம், நீங்கா துன்பம் தரும் நெஞ்சில் அச்சம் வரும். நீருக்குள் ஊடுருமாம் சுனாமி, நெஞ்சம் குமுறும். மரங்கள் பேசிக்கொள்கின்றன, மனிதா வெட்டி சாய்க்காதே, அறமின்றி அகிலத்தில் வாழாதே, வேதனை அனுபவிக்காதே, உயிர் தரும் மூச்சு காற்றுக்கு உலை வைக்காதே, நிமிர்ந்து நிற்க தலைமுறைக்கு வளைந்து கொடு, நிமிர்ந்து நிற்க தலைமுறைக்கு வளைந்து கொடு. நெகிழிக்கு நாம் சொந்தமா, நமக்கு நெகிழி சொந்தமா? நாவன்மை கொண்ட பட்டிமன்றம் நடத்தினால் பாதகமில்லாமல் வெற்றி நடை போடுவது நெகிழியே. வாதாடாமல் வளத்தை உறிஞ்சி நெகிழியை விட்டொழி. பல்லுயிர் வாழும் பாரினில் பதடியாய் வாழாதே. நல்லுள்ளம் கொண்ட நகரை கெடுக்கும் நச்சுக் கொடியை வீசி எறி. கடல் கொண்ட நாட்டிடையில் கலிநடம் புரியும் நெகிழி கருக்கொண்ட மேகமாய் மறையாது மண்ணில் சிதையாது விட்டொழி. காடு மேடு எல்லாம் கழிவுகளை கொட்டி கொட்டி காத தூரம் ஓடும் கழிப்பிணிகளை தருகின்றது. குளம் வெட்டி அணை கட்டி ஆண்டவனெல்லாம் குன்றா விளக்கு போல் ஆண்டவனாய் காட்சி தருகிறான். காப்பாற்று காப்பாற்று கண்ணிமையாய் காப்பாற்று. கண்களை பறிக்கும் வன்கொடுமை போல் புல்லுருவி விடாதே. கண்களை பறிக்கும் வன்கொடுமை போல் புல்லுருவி விடாதே. புன்னகை தேசம் உனது வாசம். கன்னம் குழி விழுந்த காணி நிலம் அல்ல, மண்மீது முளைத்த மலர்களாய் அலங்கரித்து விடு. நன்றி.